எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மட்டுமே மொத்த சொத்தா வச்சிருக்கிற டான்ஃபெட் எனப்படும் தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் மத்திய அரசின் அங்கமான தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகத்திடம் பத்தாயிரம் கோடி கடன் பெற திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதுவும் அந்த நிறுவனத்திற்கு கடன் வாங்குவதற்கு அதன் சட்டத்துல இடமில்லையாம். இது தமிழ்நாடு அரசோட நிதி ஒழுங்குமுறையையே கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கு. எதுக்கு இந்த கடன்னு கேக்குறீங்களா? கடனை வாங்கி பருப்பு அரிசின்னு பொது விநியோகத்துறை மூலமா விநியோகம் செய்ய போறதா சொல்றாங்க. ஆனா தொன்னூற்று நான்கு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மட்டுமே கடன் வாங்க தகுதி இருக்கிற டான்ஃபெட் பத்தாயிரம் கோடி கடன் கேட்க முடியாதுன்னு அந்த துறை அதிகாரிகள் மறுத்தும் ஸ்டாலின் அரசு கடன் வாங்க நிர்பந்திச்சதாகவும் சொல்லப்படுது. ஆர்பிஐ புள்ளி விவரங்கள் படி தமிழ்நாட்டின் மொத்த சந்தை கடன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் கோடியாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல ஒரு லட்சத்து ஐம்பது.